பாண்டியன் ஸ்டோர் நியூ பிரமு பழனியுடைய அந்த கடை ஓப்பனிங் விழா ரொம்ப சிறப்பாக நடந்துட்டு இருக்கவும் கோவத்தோட நம்மளுடைய செந்தில் வராங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கோவமும் ஆத்திரமும் மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கு. இப்படி ஒரு விஷயத்த மாமா பண்ணிட்டாரே அப்படின்ட்டு சரவணன் வராங்க. இதுதான்டா அவர் ஓப்பன் பண்ண கடைன்னு வாங்க. உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா மாமான்றாங்க. கூட நம்ம எப்படியெல்லாம் பழகணும் தெரியுமான்றாங்க. ஆனால் பழகணத்துக்கு இப்படி ஒரு நம்பிக்கை துரோகத்தை பண்ணியிருக்கீங்க, உங்களால் எப்படி இப்படி பண்ண முடிஞ்சதுன்றாங்க. எவ்வளோ நம்பிக்கையா எப்படியெல்லாம் இருந்தோம், ஆனால் இன்னைக்கு நீங்கள் இப்படி ஒரு காரியம் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கும் போது அந்த அளவுக்கு கோவம் வருதுன்றாங்க. உங்ககிட்ட நாங்கள் ஒரு கூட பிறந்தவங்களா தானே நாங்கள் எல்லாம் பழகணுன்றாங்க. எங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் மறைச்சிட்டீங்களே, அதுவும் அப்பாவுடைய கடைக்கு நேராக ஓப்பன் பண்ணியிருக்கீங்க அப்படி இப்படின்னு சண்டை போடுறாங்க. டேய் அவன் அப்படி தாண்டா ஓப்பன் பண்ணுவான், எங்கள் கடை அழிக்கணும் தானே பண்ணீங்க. ஆமாம் உங்கள் கடை அழிக்கிறதுக்காக தாண்டா பண்ண, என்னடா இப்போ அப்படின்னு சக்திவேல் சொல்லவும் அவங்களுக்குள்ள பயங்கரமான அடிதடி ஆயிடுது. போதும் நிப்பாட்டுங்கடா அப்படின்றாங்க. டேய் நான் மனசாட்சியே இல்லாதவனா இருக்க போகிறேன், நான் கெட்டவனா கூட இருந்துட்டு போகிறேன், விடுங்கடான்றாங்க. அந்த வீட்டில் என்ன ஒதுக்கிட்டீங்களே, சரி விடுங்கடா, இனிமேல் உனக்கே எனக்கு எந்த ஒரு சம்மதமும் இல்லைன்னு பழனியே சொல்லிடுறாங்க. பழனி சொன்னதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. இனிமேல் உங்க ஒட்டும் வேணாம் உறவும் வேணான்னுவாங்க. செந்தில் கோவத்தோடு கிளம்புறாங்க. பழனி சொல்லிட்டு பிறகு குற்ற உணர்ச்சியா ஃபீல் பண்றாங்க. அதோட இந்த பிரம முடிச்சிருக்காங்க.